கிராம்பை இந்த பொருளுடன் சேர்த்து எடுத்து சென்றால் வெகு நாட்களாக பணத்தை தராமல் இழுத்து அடித்தவர்கள் கூட உங்களை பார்த்ததும் ஓடி வந்து பணத்தை திருப்பி தந்து விடுவார்கள். இந்த பரிகாரத்திற்கு ஒரு எலுமிச்சம் பழம் மற்றும் 4 கிராம்பை எடுத்து அந்த எலுமிச்சம் பழத்தில் 4 ஓட்டைகளை போட்டு அதனுள் இந்த 4 கிராமையும் சொருகி இந்த கனியை நம்முடன் எடுத்து கொண்டு வாராத கடனை வசூலிக்க சென்றால் கண்டிப்பாக நம் கடன் தொகை நமக்கு திரும்ப கிடைக்கும். மேலும் நாம் வீடு திரும்பும் பொழுது இந்த கனியை கால் படாத இடத்தில் தூக்கி எறிந்து விட்டு வர வேண்டும். ஏனெனில் இந்த கனியில் அனைத்து கெட்ட சக்திகளும் உள்வாங்கி இருக்கும் என்பதால் இதனை திரும்பவும் வீட்டிற்குள் கொண்டு வரக்கூடாது. பிறகு செவ்வாய்க்கிழமை மாலை 6:30 மணிக்கு மேல் ஒரு சிவப்பு நிற பட்டு துணியை எடுத்துக்கொண்டு அந்த துணியை தண்ணீரில் சிறிது பன்னீர் கலந்து நனைத்து காய வைக்க வேண்டும். பிறகு அதில் 4 கிராம்பை வைத்து ஒரு மூட்டையாக கட்டி நம் வீட்டு வாசலின் நடுவில் இந்த மூட்டையை கட்ட வேண்டும். இந்த மூட்டையை 6 மாதத்திற்கு ஒரு முறை நாம் கட்டாயமாக மாற்ற வேண்டும். இவ்வாறு செய்வதால் நம் வீட்டிற்குள் பணமானது ஈர்க்கப்பட்டு எப்பொழுதும் நம் வீட்டில் பணம் நிறைந்திருக்கும்.